பொது சிவில் சட்டம்னா என்னடா? எல்லாமே பொது சிவில் சட்டம் இல்லை. இப்போ அஜரத்து போயிட்டே இருக்காரு, எதிர்க்கு ஒரு பைக்காரன் வந்தால் டப்புன்னு அடிச்சிட்டான், அதுவும் சிவில் கேஸ் தான், அதுவும் சிவில் கேஸ் தான். அது பொது சிவில் சட்டத்தில் அடங்காது. அதாவது நம்ம ஷேக்கு வந்து ஒரு கடைக்காரர்கிட்ட கடைக்காரர்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுவும் பொது சிவில் சட்டத்தில் தான் வரும். பொது சிவில் சிவில் சட்டம் என்றால் நான்கு விஷயம்தான். ஒன்று திருமணம், மார்க்க அடிப்படையில் திருமணம் செய்வது. ரெண்டாவது தலாக், அதாவது தலாக் குல்லா, விவாகரத்து, இது மார்க்க அடிப்படையில் செய்து கொள்வது எங்களுக்கு உரிமை. மூன்றாவது வாரிசு உரிமை, அதாவது என்னுடைய சொத்து இருக்குன்னா அந்த சொத்தை நான் எப்படி எப்படி பகிர்ந்து கொடுக்க வேண்டும், மார்க்க அடிப்படையில் ப பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நான்காவது வக்ஃபு. இந்த நாலு விஷயம்தான் பொது சிவில் சட்டம் என்பது. என்ன உண்மை தானுங்க? பொய் சொல்லலை நான் பொது மேடையில். இல்லை சொல்ல போகிறீங்க அப்புறம் அதுக்காக.